Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். karur கூட்ட நெரிசல் தொடர்பாக நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் CBI தான் இந்த வழக்கை விசாரிக்கும் அப்படின்ற மாதிரி உத்தரவிட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழகத்தை சேர்ந்த வழக்குகள் என்னெல்லாம் CBI விசாரிச்சுட்டு இருக்கு, அதோடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். முதல்ல தமிழ்நாட்டை உலுக்கிய ஒன் ஆஃப் the வழக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முன்னாள் அமைச்சரான அன்றைய முன்னாள் அமைச்சரான கே என் நேரு அவர்களோட தம்பி அவர் வாக்கிங் போகும்போது கொலை செய்யப்படுறாரு. அதாவது ஒரு திமுகல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிற ஒரு கே என் நேரு அப்படிங்கிறவரோட தம்பி வந்து ஒரு பட்ட பகல்ல கொலை செய்யப்படுறாரு அப்படிங்கிற ஒரு விவகாரம் அன்றைய தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த வழக்கை முதல்ல தமிழ்நாடு காவல்துறை தான் விசாரிச்சுட்டு இருந்தது. அதற்கப்புறமாக அதே ஆண்டு சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்க துவங்குது. அதற்கப்புறமாக எந்தவித முன்னேற்றமும் ஏற்படலை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு CBI இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. ஆனா அதற்கு அப்புறமும் கூட CBI விசாரித்தும் அந்த வழக்குல யார் குற்றவாளி அப்படிங்கிறத இன்னமும் உறுதியாக கண்டுபிடிக்க முடியல. அதனால அந்த வழக்கை அப்படியே இப்ப வந்து எஸ்ஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வழக்கை தமிழ்நாடு காவல்துறை, CBI, சிபிசிஐடி அப்படின்னு யார் விசாரிச்சாலும் உண்மை குற்றவாளிகளை இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியல. அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னமும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது இந்த வழக்குல எல்லாருக்குமே ஒரு பின்னடைவா தான் பார்க்கப்படுது. பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட இந்த வழக்குல யார் குற்றவாளி அப்படிங்கிறத இன்னும் கூட இப்ப சிறப்பு புலனாய்வு குழு விசாரிச்சுட்டு தான் வருது. அடுத்ததாக தமிழ்நாட்டை உலுக்கிய இன்னொரு வழக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. அதாவது ஏகப்பட்ட இளம் பெண்களை வந்து ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் மூலியமாக எங்களுக்கு இன்னும் கூட தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு இளம் பெண்கள் எல்லாருமே போய் புகார் அளிச்சாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பெண்களுக்கு மேல இந்த வழக்குல வந்து சாட்சியங்களா மாறினாங்க. இதற்கடுத்து முதல்ல இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க. அதற்கடுத்து இந்த வழக்கு வந்து CBI க்கு மாற்றப்படுது. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பதிவான இந்த வழக்குக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் தான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழக்குல கிட்டத்தட்ட ஒன்பது பேர் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பளிக்கப்படுது. அதுக்கப்புறமாக இது தொடர்பாக நாங்க மேல்முறையீடு கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு அவங்களோட தரப்பு லாயர் சொன்னா கூட இன்று வரை அந்த மேல்முறையீடு அப்படிங்கிறத போவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது CBI விசாரிச்சு ஓரளவுக்கு ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்குள்ள முடித்த ஒரு வழக்கு அப்படின்னு இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கை சொல்லலாம். ரொம்ப சென்சிட்டிவான ஒரு வழக்கு அப்படின்னு இருந்தா கூட தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்றதுனா கூட ஒரு ஆறாண்டு காலத்துல அதோடைய தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டது அப்படின்னு நம்ம குறிப்பிட்டாகணும். அடுத்தது வந்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் கேஸ். அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாட்டுல கொரோனா எல்லாம் பீக்ல இருந்த டைம்ல அனுமதியின்றி இல்லைன்னா அதற்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலாக கடையை திறந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு ஜெயராஜ் மீதும் பென்னிக்ஸ் மீதும் அங்க இருக்க காவல்துறையினர் வந்து ஒரு வழக்கு அப்படின்னு பதிவு செய்யறாங்க. அங்க ஏகப்பட்ட அவங்க ஜெயராஜ் பென்னிக்ஸ் வந்து போலீசாரை தாக்குனதாகவும் வழக்கு எல்லாம் பதிவு செய்யப்படுது. அதற்கப்புறமாக சிசிடிவி காட்சிகள்லாம் ஆராய்ந்த பிறகு அந்த காவல் நிலையத்திலே இருந்த ஒரு பெண் அதிகாரி வந்து பிறல் சாட்சி, அதாவது உண்மையை நான் சொல்றேன் அப்படின்னு ஒரு அப்ரூவரா மாறினதுக்கு அப்புறமாக காவல்துறை தான் இதுல குற்றவாளி அப்படின்னு ஒரு கட்டத்துல நிரூபிக்கப்படுது. ஆனா இன்னும் கூட முதல்ல இந்த வழக்கை வந்து சிபிசிஐடி விசாரிக்குது. அதற்கடுத்து CBI இந்த வழக்கை கையில எடுத்து விசாரிக்கிறாங்க.
இந்த வழக்கை CBI இப்ப விசாரிச்சுட்டு இருந்தா கூட இன்னும் கூட அந்த குற்றவாளிகள் மீது உரியதாக நடவடிக்கை எடுக்கப்படல, இன்னும் கூட தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படல அப்படின்னு ஜெயராஜ் பென்னிக்ஸோட குடும்பத்தினரே சொல்றாங்க. இந்த வழக்கை கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளாகியும் கூட இன்னும் கூட ஒரு நீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்படல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய வழக்கு. அதாவது ஏற்கனவே மரக்காணத்துல வந்து ஏகப்பட்ட பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழந்தாங்க அப்படின்னு ஒரு பெரும் அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமாக அதோடைய தீவிரத்தன்மையை உணராம மறுபடியும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல அந்த கருணாபுரம் என்ற இடத்துல ஏகப்பட்ட பேர் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் இந்த விவகாரத்துல இறந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியும். இந்த விவகாரத்துல காவல்துறைக்கும் தொடர்பு இருக்கு. ஏன்னா ஒரு உள்ளூர்ல இருக்கிற காவல்துறைக்கு தெரியாம அத்தனை பேர் வந்து கள்ளச்சாராயம் அங்க காய்ச்ச முடியாது. அத்தனை பேர் அந்த இடத்துல குடிச்சு உயிரிழந்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பா காவல்துறையோட அனுமதியோ இல்ல அவங்களோட ஒரு உடன்பாடோ இல்லாம அந்த இடத்துல நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு ஏகப்பட்ட பேர் பலவராக பேசப்பட்டது. இதன் காரணமாக இந்த வழக்கு அப்படிங்கிறது CBI க்கு மாற்றப்படுது. இன்னும் கூட இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல குற்றவாளிக்கு உரியதாக நீதிமன்ற தீர்ப்பு அப்படிங்கிறது, நீதிமன்ற தண்டனை என்பது வழங்கப்படல அப்படின்னு குற்றச்சாட்டு இருந்த வண்ணம் இருக்கு. அதாவது கடந்த ஏப்ரல் மாசம் வந்து CBI வந்து நீதிமன்றத்துல இன்னொரு மூன்று மாசத்துல குற்றப்பத்திரிகை அப்படின்னு தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்று வரை அதோடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது ஒரு அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்த நிலையிலும் இங்கதான் குற்றவாளி யாரு, அவதான் காய்ச்சினாரு அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவருக்கு நீதிமன்றத்தின்படி ஒரு தீர்ப்பு தண்டனை என்பது கொடுக்கப்படல அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு CBI க்கு ஒரு கேள்வி எழுப்பும் வகையில தான் இந்த வழக்கு இருக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பா மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக அஜித்குமார் வழக்கு. அதாவது ஒரு நகை திருட்டு புகார்ல ஒரு கோவில் காவலாளி வந்து இவர்தான் காரணம் அப்படின்னு ஒரு பெண் ஒருத்தர் கொடுத்த புகார் காரணமாக அங்கிருந்த காவல்துறையினர் அந்த அஜித்குமார் என்ற அந்த காவலாளியை கிட்டத்தட்ட அடிச்சே கொன்றிருக்காங்க. அந்த வீடியோ வந்து வெளியானதுக்கு அப்புறமாக அது தமிழ்நாடு முழுவதும் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. ஏன்னா ஒருத்தர் வந்து குற்றவாளியா இல்லையா, இல்ல அவர் நகை எடுத்தாரா இல்லையா அப்படின்னு எதுவுமே தெரியாம ஒரு காவல்துறை அப்படின்றவரு பக்கத்துல ஒரு கோயிலுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கு பின்புறமாக கிட்டத்தட்ட அடிச்சே கொன்னிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆனது ரொம்பவும் பரபரப்பா பேசப்பட்டது. இந்த வழக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு எதிராக தான் இருக்கு. அதனால அவங்களே வந்து விசாரிச்சா அது வந்து சரியான ஒரு அணுகுமுறையா இருக்காது. குற்றவாளிகள் யாரும் கரெக்டா க கண்டுபிடிக்க முடியாது, இல்ல அவங்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை தான் அந்த காவல்துறை அப்படிங்கிறது இருக்கும். அதனால இந்த வழக்கை வந்து CBI விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை என்பது கொடுக்கப்பட்டது. அதனால இந்த வழக்கை CBI க்கும் மாற்றி உத்தரவிட்டது தமிழ்நாடு அரசு. அப்ப வந்து ஏகப்பட்ட பேர் இப்ப தவெக கட்சியினர் கூட அதை எதிர்த்து போராட்டமே பண்ணாங்க. ஏன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இருக்கு, திமுகவும் பாஜகவும் ஒரு மறைமுக கூட்டணியில் இருக்காங்க. இந்த விவகாரத்தை அப்படியே பாஜகவுக்கு மாற்றி விட்டோம், இல்லைன்னா இந்த விவகாரத்தை அப்படியே CBI க்கு மாற்றி விட்டோம் அப்படின்னா CBI வந்து கைப்பாவே யூஸ் பண்ணி பாஜக என்பது அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிப்பாங்க அப்படின்னு தவெக சார்பாக இன்றைய தவெக தலைவர் கூட அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. ஆனா இன்று இந்த karur விவகாரத்தை அதே CBI க்கு மாற்றாங்க அப்படிங்கிறது ஒரு ஐரணியான ஒன்று தான் அப்படின்னு சொல்ல முடியும்.
இப்போ இந்த CBI வந்து இந்த அஜித்குமார் விவகாரத்துல இன்னும் கூட சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல அப்படிங்கிறது ஒரு பெரும் குற்றச்சாட்டாவே இருந்துட்டு வருது. ஒரு காவலாளி என்பவர் வந்து தமிழ்நாடு காவல்துறையாலே அடிச்சு கொல்லப்படுறாரு. இந்த வழக்கை வந்து CBI விசாரிக்குது. இன்னும் கூட இந்த வழக்குல CBI சார்ஜ் ஷீட்டை கூட ஃபைல் பண்ணப்படல அப்படின்னு சொல்றது. இன்னும் பல பேர் வந்து CBI இந்த வழக்கை இன்னும் முறையா விசாரிக்கல, அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆமை வேகத்துல போயிட்டு இருக்காங்க, அந்த ஆமை வேகத்தை விசாரணை காரணமாக இந்த வழக்கு இன்னும் நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு பல பேரும் குற்றம் சாட்டி வச்சுட்டே இருக்காங்க. அடுத்ததாக ஆம்ஸ்ட்ராங் வழக்கு. அதாவது ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை வந்து அவரோட வீட்டின் பக்கத்திலேயே ஒரு பொது வெளியில ஒரு பட்ட பகல்லையே வந்து வெட்டி கொல்றாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங்கோட இந்த கொலையை வந்து ஒரு பெரிய உதாரணம் அப்படின்னு பல எதிர்கட்சியினால குற்றம் சாட்டப்பட்ட ஒரு வழக்கு இது. அதாவது இந்த வழக்குல வந்து CBI விசாரணை வேணும் அப்படின்னு அவங்களோட மனைவியும் அவங்களுக்கு ஆதரவானவர்களும் உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க. இந்த வழக்கை ஒரு பொறுமையா விசாரிக்கிறாங்க, இல்ல காவல்துறை வந்து உரிய முறையில விசாரிக்கல அப்படின்ற காரணமாக உயர்நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை அப்படியே CBI க்கு மாற்றி உத்தரவிடுறாங்க. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு தமிழ்நாடு அரசு போனா கூட உச்சநீதிமன்றத்தை தமிழ்நாடு அரசோடைய அந்த ப்ளீ அப்படிங்கிறது கேன்சல் செய்யப்படுது. அதனால இந்த வழக்கை CBI தான் தொடர்ந்து விசாரிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. ஏகப்பட்ட வழக்கை வந்து CBI வந்து விசாரிச்சுட்டு இருக்கு. ஆனா இதுவரையிலும் எத்தனை வழக்குல வந்து CBI அந்த குற்றவாளிகளுக்கு உரிய முறையில தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குள்ளியே தான் இருப்பாங்க. இப்ப நம்ம பார்த்த வழக்கிலேயே கூட பொள்ளாச்சி விவகாரத்துல மட்டும்தான் அந்த குற்றவாளி என்பது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்க கொடுத்திருக்கு CBI. மற்ற எந்த வழக்கிலையுமே இன்னும் கூட நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவங்க வந்து தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படிங்கிறது CBI மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அசோக் நகர்ல நடந்த ட்ரிபிள் மர்டர் கேஸ், அப்புறம் இந்த டூ ஜி விவகாரம், இது எல்லாமே கூட CBI தான் தொடர்ந்து விசாரிச்சுட்டு இருந்தது. ஆனா இந்த வழக்குகள் எல்லாம் குற்றவாளிகள் அப்படிங்கிறவங்க உண்மையிலே கண்டறியப்பட்டாங்களா, இந்த கண்டறியப்பட்டவங்களுக்கு உரிய முறையில நீதிமன்றத்துல போய் தண்டனை வாங்கி கொடுத்தாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குரியதா இருக்கு. இப்ப இதே லைன்ல தான் karur விவகாரமும் போயிருமா, இல்ல karur விவகாரத்துல உரிய முறையில CBI சீக்கிரமா விசாரிச்சு அவங்களுக்கு உரிய முறையில தண்டனை வாங்கி கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த விவகாரத்துல CBI எவ்வளவு சீக்கிரம் விசாரிச்சு முடிப்பாங்க, இல்ல அந்த தேர்தலுக்கு முன்னாடி அந்த விசாரணை என்பது முடிவடையுமா, இல்ல இதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.